MahaKandhaSashti விரதத்தோட 4வது நாள். 3 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. அதுக்குள்ளே 4வது நாள் வந்துருச்சு. 4வது நாள் பார்த்திங்கன்னா 4 தீபம் ஏற்றுவோம். ச ர வ ந இந்த 4 தீபம் ஏற்றுவோம். இந்த 4 நாளுமே தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. 6வது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கலாம். நாங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டோங்க, விரதம்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இந்த ஒரு 4 டேஸ்க்குள்ளேயே நாங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் விரதத்தை விட்டுற வேண்டாங்க. நீங்கள் விளக்கு மட்டும்தான் ஏற்ற தேவையில்லை. மற்றபடி நீங்கள் வந்து முருகருக்கு வேண்டிக்கிட்டு நல்ல பாடல்கள் பாடலாம், அவருக்கு வேல்மாறல் படிக்கலாம். அதுதான் வேண்டுதல். நீங்கள் மனசார அவரை வேண்டிக்கிட்டு நீங்கள் விரதம் கண்டினியூ பண்ணுங்கள். விளக்கு மட்டும் வேறு யாரையா சொல்லி ஏற்ற விடுங்க. நீங்கள் பூஜை மட்டும் தாங்க பண்ண தேவையில்லை. மற்றபடி மனசார முருகனை நீங்கள் வேண்டிக்கலாம். அவருடைய பாடல்கள், அவருடைய புத்தகங்கள் எல்லாமே படிக்கலாம். இந்த விரத காலங்களில் மட்டும் அன்னெசரியாக நம்ம வீடியோஸ் கூட பார்க்க வேண்டாங்க. முருகர் சம்மந்தமான விஷயங்களை மட்டுமே பாருங்கள், கேளுங்க. நல்ல விஷயங்களை காதில் வாங்கிக்கோங்க. அண்ட் நீங்கள் வந்து பார்க்குற விஷயங்களும் கேட்குற விஷயங்களும் நல்லதாகவே இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். பாசிட்டிவாக நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்து நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டே நீங்கள் விரதம் இருக்கலாம். அதே மாதிரி முடியாதவங்க, வயதானவங்க எல்லாருமே வந்து சாப்பிடலாம். 3 நேரம் சாப்பிட்டே நீங்கள் விரதம் இருக்கலாம். வேல்மாறல் படிங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.